Tamil Nadu முன்னாள் முதலமைச்சர் மற்றும் திமுக தலைவரான Kalaignar கருணாநிதியின் 6வது ஆண்டு நினைவு தினம் இன்று. இந்தியாவிலேயே அதிக காலம் ஒரு கட்சியின் தலைவராக இருந்தவர் என்ற சாதனை படைத்ததோடு தான் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றவர் என்ற பெருமையை தன்னகத்தே கொண்டிருப்பவர் Kalaignar கருணாநிதி. தமிழக அரசியலில் Kalaignar கருணாநிதியின் பெயரை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு நிகழ்வை கூட பார்த்துவிட முடியாது. அந்த அளவிற்கு எங்கும் பிரபலமான அரசியல் தலைவர்களில் மிக முக்கியமானவர் Kalaignar. திருக்குவளை கிராமத்தில் முத்துவேல் அஞ்சுகம் மகனாக பிறந்த கருணாநிதி இளம் வயதிலேயே தீவிர அரசியலில் ஈடுபட்டவர். நீதி கட்சியின் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு தனது அரசியல் பயணத்தை துவக்கினார். இது மட்டுமல்ல, இலக்கியமும் கருணாநிதிக்கு கைவந்த கலையாய் இருந்தது. பள்ளி படிப்பை கூட முடிக்காத அந்த இளைஞனுக்குள் தமிழ் தாய் தாண்டவம் ஆடினாள். கரகரத்த குரலில் என் உயிரினும் மேலான எனது அன்பு உடன்பிறப்புகளே என Kalaignar பேசும்போது அச்சு பிசகாமல் எழுத்துகள் அப்படியே எதிரொலிக்கும். தொடர்ந்து தனது திறமையால் தமிழ் திரையுலகில் அசைக்க முடியாத இடத்தை பெற்றார். ராஜகுமாரி படத்தின் மூலம் 1947 வசனகர்த்தாவாக அறிமுகமானார் Kalaignar. அந்த படத்தின் ஹீரோ எம்ஜிஆர். தொடர்ந்து திமுகவில் இணைந்த அவர் 33 வயதில் தனது முதல் தேர்தலை களம் கண்டார். 1957 குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார். அடுத்த தேர்தலில் தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியிலும் அதற்கு பிறகு இரு தேர்தல்களில் சைதாப்பேட்டை தொகுதியிலும் வெற்றி பெற்றார். அதனைத் தொடர்ந்து 1977-80 தேர்தலிலும் வெற்றி பெற்றார். ஆனால் எமர்ஜென்சி காலம், அதற்கு பிறகு எம்ஜிஆரின் எழுச்சி கலைஞருக்கு சோதனையாகவே இருந்தது. ஆனபோதும் Kalaignar தோல்வியை சந்திக்கவில்லை. 1980 தேர்தலில் எம்ஜிஆர் அலை தமிழகம் முழுவதும் வீச கருணாநிதி வெறும் 699 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரது 61 ஆண்டுகால வாழ்க்கையில் 1984 தேர்தலில் மட்டும் போட்டியிடவில்லை. தொடர்ந்து 1991 சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை தொடர்பாக திமுக பிரமுகர்கள் மீது குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் காங்கிரசும் அதிமுகவும் கலைஞருக்கு எதிராக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். திமுக படுதோல்வியை சந்தித்த அந்த தேர்தலில் Kalaignar மட்டும் வெற்றி பெற்றார். ஆனால் தனது எம்எல்ஏ பதவியை அவர் ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து 1996 முதல் 2006 வரை சென்னை சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலும் 2011 தேர்தலில் தனது சொந்த ஊரான திருவாரூரிலும் போட்டியிட்டார். 2016 நடைபெற்ற தேர்தலில் திருவாரூரில் போட்டியிட்டார். Kalaignar கருணாநிதி அவர் கடைசியாக போட்டியிட்ட கடைசி தேர்தல் அதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படியாக அவர் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றிக்கனியை ருசித்த ஒரே தலைவர் Kalaignar கருணாநிதி தான் என்பது குறிப்பிடத்தக்கது.